ஹதீஸ் எண்பது. அபு இமாரா என்ற பராவு இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்ன மனிதரே, உன் படுக்கைக்கு நீ உறங்க வந்தால் அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க வ வஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக்க வ ஃபத்தல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஅது ظஹ்ரி இலைக்க ரக்பத்தன் வ ரஹ்பத்தன் இலைக்க லா மல்ஜா வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக்க ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்ஸல்த வ பிநபியிக அல்லதி அர்சல்த என்று கூறி நீ இரவில் இறந்துவிட்டால் மார்க்கத்தில் இருந்த நிலையில் மரணிப்பாய், காலையில் எழுந்தால் சிறந்த காலையாக நீ அடைவாய் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஆறு மூன்று ஒன்று மூன்று, முஸ்லிம் இரண்டு ஏழு ஒன்று பூஜ்ஜியம், ஐந்து ஏழு மற்றும் ஐந்து எட்டு. புகாரி முஸ்லிமின் மற்றொரு அறிவிப்பில் கீழ்கண்டவாறு உள்ளது. நீ உன் படுக்கைக்கு வந்தால் தொழுகைக்காக ஒழு செய்வது போல் ஒழு செய்வீராக. பின்பு உமது வலப்புறமாக திரும்பி படுப்பீராக. பின்பு மேலே குறிப்பிட்ட அல்லாஹும்ம என்ற துவாவை ஓதுவீராக. இதையே நீ கூறுவதில் இறுதியானதாகவும் ஆக்குவீராக என்று எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஆறு மூன்று ஒன்று ஒன்று, முஸ்லிம் இரண்டு ஏழு ஒன்று பூஜ்ஜியம், ஐந்து ஆறு. துவாவின் பொருள்: இறைவா, என்னை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், என் முகத்தை உன்னிடமே திருப்பிவிட்டேன், என் காரியம் அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், என் முதுகை உன் பக்கம் சாய்த்து விட்டேன், உன்னை பயந்தும் உன்னிடம் ஆதரவு வைத்தும் இவ்வாறு செய்தேன். ஒதுங்குமிடமும் உன்னை விட்டும் காக்குமிடமும் உன்னிடமே தவிர இல்லை. நீ இறக்கி வைத்த உன் வேதத்தை நம்பிக்கை கொண்டேன், நீ அனுப்பிய உன் தூதரையும் நம்பினேன்.